தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. சில நாட்களாக தேவனுடைய வாக்கியங்களை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை, அதற்காக மன்னித்து கொள்ளுங்கள். நாம் வேத வாக்கியங்களை வாசிப்போம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்று ஒன்பதாம் வாக்கியம் முதல். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷர் கேட்டிலும் அழிவிலும் அமிழ்ந்திருக்கிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. தீமோத்தேயுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களாகிய இருக்கிற நமக்கும் இது பொருந்தும். நாம் ஐஸ்வர்ய கா ஐஸ்வர்யமாக வேண்டும் என்பதற்காக தேவனுடைய காரியங்களை விட்டு ஓடுகிறோமா? ஜாக்கிரதையாக இருங்கள். நாம் செய்ய வேண்டியது, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் சொல்கிற காரியங்கள் எவ்வளவு எளிமையானவைகள். அவர் ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைக்கும்படி ஓட சொல்லவில்லை. அப்படி ஐஸ்வர்யத்தை சேர்க்க வேண்டும் என்றால் நீங்கள் பல்வேறு காரியங்களில் அகப்பட்டு கொள்வீர்கள். ஜாக்கிரதையாயிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.